பெயினாக இருக்குமா? அதெல்லாம் இல்லை. நைட்லேருந்து நானும் கேட்குறேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். அப்போ டாக்டர்கிட்ட போனால் தான் தெரியும். சரி வா எழுந்துரு.
உட்காந்துக்கிறான் என்ன அறியாமலே.
எனக்கு வேறு ஒரு பயம், இந்த ஒரு மாதிரி ஃபோன் சவுண்டு கொடுக்குறா.
முதுகெலும்பு.
ஒன்றும் முடியலங்க பிள்ளையால பாவம். ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டுருக்கோம்.
ஆமாங்க, நைட்ல இருந்து என்னன்னு தெரியல, தொண்டை வலிச்சுதான். இப்ப ரொம்ப முதுகெலும்பு ஓவரா வலிக்குது, ஒண்ணும் தாங்க முடியல, உட்காரவும் முடியல, நிக்கவும் முடியல, ஒண்ணும் பண்ண முடியல.
ஓவரா வலிக்குதான்.
ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கு தாங்க போறோம்.
டெலிவரி பெயினாக இருக்குமா? அதெல்லாம் இல்லை. நைட்லேருந்து நானும் கேட்குறேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். அப்போ டாக்டர்கிட்ட போனால் தான் தெரியும். சரி வா எழுந்துரு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சுங்க. இவன் 5 ஸ்டார் 5 ஸ்டார் நான் அழுகிட்டே இருந்தான்னு சொல்லி அவனுக்கு ஒரு வரும்போது ஒரு 5 ஸ்டார் வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் குள்ளாய் டீ கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். என்ன சாப்பாடு ரெடி பண்ண, நான் தான் ரெடி பண்ணோம். டீ போட்டுட்ருக்கேன் அவளுக்கு. எந்திரிச்சு கொடுங்க, ஏன்னா ரொம்ப முடியல போல். முடிஞ்ச அளவுக்கு எதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டீ ரெடி ஆயிடுச்சு, வா. ரெடி பண்ணியாச்சுங்க. ஆனால் இவன் மட்டும் எந்திரிச்சு வர மாட்டேங்கிறா, ரொம்ப முடியல போல். ஆமாம் ஆமாம் ஆமாம். கடைசியில் முடி வெட்டுறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் நான் நேற்று வாங்கிட்டு வந்தேன்லங்க, அந்த தைவான் பிங்க்குன்னு சொல்லி கொய்யா வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அதை இன்னும் உட்காந்து ரெடி பண்ணேன். அப்புறம் தோட்டத்துக்குலாம் போய் மண்ணெல்லாம் எடுத்து இந்த பக்கெட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 6 அடி ஹைட் இருக்கும் போல், 6 அடிக்கு மேலே தான் இருக்குது, வச்சுருக்கேன். குள்ளாய்க்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வீட்டிலேயே கொய்யா கன்று எல்லாமே ஓரளவுக்கு வைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். குள்ளாய் இப்போ தாங்க எந்திரிச்சே வந்தால் ஓரளவுக்கு. மட்டும் படுத்தாங்க இருந்தா. அப்புறம் சிவா பார்த்தீங்களா, சட்டை எடுத்து கொடுத்தோன்னே கிழிச்சிட்டான். எங்கே போய் கிழிச்சப்பா?
அவனுக்கு அதே வேலை தாங்க.
சேட்டை பிடிச்சவங்க சிவா. இப்போ தாங்க ஏஞ்சி வந்திருக்கா. பாவம் ஒன்றும் முடியல, வலிக்கு தான். நைட்லேருந்தே வலிச்சிருந்துருக்கு. என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை. காலையில் என்ன எந்திரி 7 மணி வரையும் தூங்கிட்டு இருக்காளே, என்னாச்சுன்னு போய் எழுப்பி பார்க்கும்போது தான் என்னால் ஒன்றும் முடியல, ரொம்ப வலிக்குன்னு சொன்னாலா. எனக்கு கையும் உள்ள காலம் ஒரு மாதிரி பயந்த மாதிரியா இருந்தேன். இது வரைக்கும் சாப்பாடு யாரும் செஞ்சு சாப்பிடல, எதுவும் பண்ணல, இப்படி தான் உக்காந்துருக்கோம். டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கால்சியம் டேப்லெட்லாம் ரெகுலராக போடுங்க, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லாரு. இருந்தாலும் எனக்கு ஒரு பயமாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கு மாதிரி நான் அலையிற வெள்ளம் இருக்குது. திடீர்னு டெலிவரி பெயினாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே தான் அட்மிட் ஆகணும். ஏன்னா அங்கேயும் போக முடியாது, பக்கத்தில் இங்கே தான் பார்க்கணும். இங்கே ரொம்ப சிக்கலாக போய்டும். இங்கே இப்போ நேரத்துலேயே பார்த்தா கூட பரவாயில்ல, விடுதலைங்க தான் அமுச்சு விட்டாங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு. கூட யாரும் இல்லை, பார்க்கறதுக்கு போகிறதுக்கு ஆள் இல்லை, அவங்க அம்மா யாரும் வர மாட்டாங்க, அதனால் சிக்கல். இடுப்பு கீழே ரொம்ப வலிக்குதாங்க, வலிக்குது, வயிறு வலிக்குது, முதுகு பேக் பெயினும் வருதுன்றா. ஆனால் டேப்லெட் எல்லாம் கரெக்டாக தான் எடுத்துகிட்டு இருக்கா. இருந்தாலுமே எதனால் அந்த பெயின் வந்தது என்னங்கிறது தெரியல. சிவா வந்து ரொம்ப அநியாயத்துக்கு செட்டப் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீ லீவ் போட விட்டோம், இல்லைன்னா அவனை வீட்டில் இருக்க கொடுக்க மாட்டேன் நான். மாதுளை சாப்பிட்ருக்காங்க இப்போ தான் எந்திரிச்சு. அது இந்த அதிகமாக பெயின்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. இன்னும் 10-15 நாளுக்குள்ளே இவங்க அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி தேத்திடுவாங்க உடம்ப, அப்படி தானேங்களே?
மாத்திரை போயிட்டு வந்த உடனே போட்டாங்க, கொஞ்சம் கேட்டுச்சு. ஆனா இப்ப திரும்ப ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடினா இப்ப திரும்ப எந்திரிச்சு வந்து சரி இப்படியே படுத்திருக்க கூடாது அப்படின்னு வந்து உக்காந்துருக்கோம். ஆனாலும் பேக்
திரும்ப வரும், ரொம்ப பெயினாக இருக்கான்.
ஆமா ரொம்ப பெயினா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. பல்ல கடிச்சிட்டு உக்காந்துருக்கேன். அந்த மாத்திரை இன்னொரு வேலை போடணும்.
இப்போ தான் போய் ஃபுல்லாக சட்டையை மாற்றிட்டு வருதுங்க. உட்காருங்க, வாங்க, ஏங்க நீங்கள் வாங்க உட்காருங்க. இவனுக்குமே சளி பிடிச்சிச்சுங்க. ரெண்டு பேருக்குமே மாற்றி மாற்றி என்னன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் ஒரே டைம் உடம்பு சரியில்லாம போச்சு.
சிவா தான் எனக்கு ஒத்தி விட்டுட்டாருக்குங்க.
நான் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் அவ்வளோக்கு இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் சிவாவுக்கு தாங்க மழை பெய்ய கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், இப்போ 2 நாளாக மழை வேறு பெஞ்சுது.
அடிச்சா ஓவரா வெய்ய அடிக்குது, இல்லைன்னா ரொம்ப மழை பெய்யுது. அது திடீர்னு நடுராத்திரி வந்தது, என்னை போட்டு உரசிக்கிட்டு உரசிக்கிட்டு படுக்கிறான். நான்
ஏன்னா அவன் தனியாக படுக்க மாட்டான், அவங்க அம்மா கூட தான் படுத்து தூங்குவான்.
ஆமா,
தனியாக படுக்கிறதுங்கிறது வேலையே கிடையாது.
அப்படியே எனக்கு ஒத்தி விட்டுட்டான். எனக்கு ஃபர்ஸ்ட் தொண்டை கரகரப்பா தாங்க இருந்தது. அப்புறம் பார்த்தா நைட்டு ஃபுல்லா சத்தம் கொடுத்துக்கிட்டே தூங்குறான் என்ன அறியாமலே.
எனக்கு வேற ஒரு பயம், இந்த ஒரு மாதிரி ஃபோன் சவுண்டு கொடுக்குறா. சிவா ஒரு பக்கம் மூச்சு விடும்போது மூக்குலேருந்து ஒரு மாதிரி, எனக்கு அப்படியே நைட்லாம் தூக்கமே வரல.
ஆமா, எந்திரிச்சு எந்திரிச்சு என்னமோ என்ன சத்தம் என்ன.
பைத்தியம் பிடிச்ச மாதிரி, என்னடா இது ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை. எனக்கு அந்த ஒரு இது வேறு ரொம்ப. பத்தாவது சந்திர கிரகணம் வேறு சொல்லிட்டாங்களே, இதனால ஏதோ உடம்பு பெருசாக சரியில்லாமல் போமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். காலைல எந்திரிச்சு நான் ஃபுல்லாக எந்த வேலையுமே இல்லைங்க. எந்திரிச்சேன், போய் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு தண்ணியை பிடிச்சேன். ஒரு மண்டையை வச்சுவா தண்ணியை பிடிச்சி வச்சேன். தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளப்பி கூப்பிட்டு போனேன். இவன் வந்து வீடியோ எடுக்கவே விட மாட்டேறேன்.
ஐயோ, இன்னும் இவன்கிட்ட கத்தி கத்தியே எனக்கு உடம்பு சரியில்லாம போதுங்க உண்மையாலுமே.
அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். வந்து டீ போட்டு கொடுத்தோம், குடித்தான்.
ரொம்ப
சாப்பாடு சமைக்க சொன்னேன், எனக்கு அந்த பதம் தெரியாது. சமைச்சிருக்கேன் தனியாக இருக்கும்போது, அதனால இன்னும் சாப்பிடல. எல்லாமே ஒரு விரதம் இருக்கிற மாதிரி இப்போ உக்காந்துருக்கோம். நேற்று சந்தையில் போய் அந்த பொருளை எதையும் எடுத்து வைக்கல. அங்கே பாருங்க, வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, படுக்கை எடுக்கல.
நான் செத்த நேரம் படுத்தா அவ்வளோதாங்க வீட்டுல.
அது என்னதான் இருந்தாலும்
ஆனா செஞ்சாரு, விளக்கு கழுவுனாரு, தண்ணி புடிச்சாரு.
கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா நமக்கு மைண்டு ஒரு மாதிரி இருக்குங்க. எப்பயும் போல் நார்மலாக இருந்தது, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா ஒரு மாதிரி தானே இருக்கும்.
எந்திரி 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 எந்திரின்னு சும்மா டார்ச்சர் பண்ணிட்டு எந்திரிச்சு வீடுலாம் எனக்கும் கச கசன்னு இருந்தா பிடிக்காது. எந்திரிச்சு கூட்டினா எங்க சிவா இருக்கிறாரு பாருங்க. கிட்டத்தட்ட இப்போ மட்டும் எந்திரிச்சதுலேருந்து 4-5 ட்ரெஸ் அவுத்து போட்டுட்டான்.
மாற்றிட்டான்.
நான் இன்னைக்கு துணியே துவைக்கல, நாளைக்கு எப்படி துவைக்க போறேனோ தெரியல. அப்படி பாடா படுத்துறான்.
நான் அதான் சரி இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருந்தானா நம்ம தோட்டத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே குச்சிலாம் இருக்குது, டெலிவரிக்கு அப்புறம் நமக்கு வந்து சுடு தண்ணி போகிறதெல்லாம் தேவைப்படுமே அப்படின்னு சொல்லி நான் பார்த்தா வரவே இல்லை.
விறகு
அங்கே போய் பார்த்தா விறகெல்லாம் வேறு யாரோ உடச்சிட்டு போயிட்டாங்க. அந்த பெரிய மரத்தை மட்டும் அப்படியே போய் இழுத்து என் இந்தாண்ட பக்கம் சாத்தி வச்சுட்டு வந்துட்டேன். மண்ணெல்லான்ட்டு கொள்ளைய போனேன். அப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன். எங்கள் அப்பாவும் இந்த பக்கம் வர்றதில்ல, பாட்டியும் வர்றதில்ல. அப்படியே போயிட்டு இருக்குது. அடுத்து நாங்கள் தான் ஊருக்கு தான் கிளம்பலான்ட்டு இருக்கிறோம். போயிட்டு எது இங்கே இருக்கிறது சேஃப்டி இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, இதுக்கு மேலே டைம் இல்லைங்க. இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, நாளைக்கு தான் செக்கப் எனக்கு. நாளைக்கு போகலான்னு தான் இருந்தோம். அதுக்குள்ளே இப்படி ஆனதுனால சரி சீஃப் டாக்டர் எப்போவுமே ப்ரெக்னன்சி லேடிஸ் பார்க்குறவங்க இருப்பாங்களா, அதனால் அவர்கிட்ட போய் காமிச்சிட்டு வந்தோம். நாளைக்கும் போகணும். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் போகணும். அடுத்த வாரம் சனிக்கிழமை ஸ்கேனுக்கு போகணும். அதுக்கு அடுத்த வாரம் தான் ஊருக்கு போகணும். ஏகப்பட்ட வேலை இருக்கு.
எப்படியாவது டெலிவரி ஆகிட்டு நார்மல் ஆகிற வரையும் எனக்கு நிம்மதி இருக்காங்க.
ஆமாம்,
பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, எப்போ என்ன ஆகும் என்ன இதாக போகுது அப்படின்ற மாதிரி. இவனை வச்சுட்டு சமாளிக்க முடியல. ஸ்கூலில் போயிட்டு 2 மாதம் லீவு சொல்லிவிட்டு இவனை கூப்பிட்டு போகிறதா இல்லை அப்படியே கூப்பிட்டு போகிறதா, அது வேற ஒரு பக்கம் எனக்கு ஒன்றுமே புரியல.
ஸ்கூலில் சொல்லிட்டு தான் கூப்பிட்டோம். அதுவும் இல்லாமல் முன்னெல்லாம் எங்கள் அம்மா வந்து நான் 9வது மாதமே என்னை ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. சிவா கூட சிவாவுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூப்பிட்டு போயிட்டாங்க.
சவுண்டாக
நல்லா செம பெரிய குண்டானில் சுடு தண்ணி வச்சு வச்சு எனக்கு பெயினே தெரிஞ்சுக்கலங்க.
ஆமாம், அது வேற ஊற்றுனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா
உண்மையாக இந்த மாதிரி வலிலாம் நான் அனுபவிச்சதே கிடையாது. இப்போலாம் ரொம்ப ஓவராக, ஐயோ உண்மையாக ரொம்ப ஓவராக இருக்குங்க.
செய்ய ஆள் இல்லைனாலே பாவம் தாங்க பொண்ணுங்களாம்.
முன்னெல்லாம் எனக்கு ரவ வலி கூட வந்தது கிடையாது. கஞ்சி கிஞ்சி அது இதுன்னு வச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து
இப்போ அவங்களும் நிறைய கடன் வாங்கிட்டு அவங்க சம்பாதிக்கல பிஸியாக இருக்காங்க. இங்கே நமக்கும் ஒன்றும் தெரியல.
ஆமாம்,
நமக்கு வந்து செய்யறதுக்கு ஆள் இல்லை இந்த சைடு.
அதுவும் இல்லாமல் இவங்க அப்பா எல்லாருக்கும் வேலை செய்வார், நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய மாட்டாருங்க.
கொஞ்சம் அவர் தண்ணி அடித்தாருன்னா அவரோட போக்கே வேறங்க.
விறகு அதிகமாக எங்கள் இதுலேயே கிடக்குதுங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் சாயங்காலத்தில் சுடு தண்ணிலாம்
நான் போய் வெட்டி எடுத்துகிட்டு வரலாம் தான் பார்த்தேன். என் வண்டியில் வச்சு அதை எடுத்துகிட்டு வர முடியாது பாருங்க.
வண்டியில் கொண்டு வர முடியாது. அவர் சைக்கிளில் வச்சுருக்கிறாருங்க, அதனால சைக்கிளில் கொண்டுட்டு வரலாம், வண்டியிலலாம் கொண்டுட்டு வர முடியாது. ஆமாம், வீடியோ போடலன்னு நினைப்பீங்க.
போதுங்க பாப்பா.
உண்மையாகவே இன்னும் அந்த பெயின் சுத்தமாக குறையவே இல்லை.
இப்போ ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் யூடியூப் விட்டு ஓடிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் எங்களுக்கே ஒரு ஃபீல் ஆகுது. உடம்பு சரியில்லாமல் போனாலும் ஏற்கனவே கேப் விட்டோம்.
இப்போ 2-3 நாளாக சரியாகவே.
இதுக்கு மேலே கேப் விட்டால் நமக்கு மாதம் மாதம் கிடைக்கிற அந்த $20-30 கூட கிடைக்காம போயிடும். அந்த 3000 நான் 2000 அது நமக்கு ஒரு பெரிய இது தானே. 5 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம ஒரு 8000 எடுத்தாலும் அது நமக்கு யூஸ் தான். அதனாலே வீடியோ போட கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது எங்கெல்லாம் விட்டு போகல, ஒரு இதாகவே மாறிடுச்சு. யூடியூப் வீடியோ போட்டே ஆகணுன்றது ஒரு மைண்ட் செட் மாறிடுச்சு. அதனால தாங்க இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.
நாளைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நாளைக்கு இது பண்ணலாம். பாய்ங்க.
பாய் காட்டுங்க. பாய்ங்க.